ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 775. ஓம் யுக்த போஜன நித்ராய நமக. உணவு, உறக்கம் ஆகியவற்றில் அளவுடன் இருப்பவருக்கு நமஸ்காரம். அளவோடு உண்டு நடமாடிக்கொண்டு அளவோடு உறங்கிக் கொண்டு கடமைகளை செவ்வனே செய்து கொண்டிருப்பவனுக்கு துக்கத்தை போக்கும் யோகம் கிட்டுவதாக கீதையில் கூறப்பட்டுள்ளது. பகவான் கபிலராக அவதாரம் செய்து அன்னை தேவகோதிக்கே யோகம் பற்றிய தத்துவங்களை உபதேசிக்கிறார். அங்கும் தானாக எதுவும் கிடைக்கிறதோ அதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும் என்றும், மிதமாக, அதாவது குறைந்த அளவில் உண்ண வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சாத்வீகமான உணவு வகைகளை மிதமாக உண்டால் தூக்கமும் மிதமாகவே இருக்கும். வேதநூல் பிராயம் 100, அதில் பாதியும் உறங்கி போகும் என ஆழ்வார் பாசுரத்தில் காணப்படுகிறது. கிடைத்த ஆயுளின் பெரும் பகுதியை பக்தியில் செலுத்தாமல் தூக்கத்தில் வீணடிக்க கூடாது. பாபா தினமும் 5 வீடுகள் பிச்சை பெற்று வந்ததை மற்றவர்களுடன் பிராணிகளுடனும் கூட பகிர்ந்து கொண்டு மிதமாகவே சாப்பிட்டு வந்தார். அவர் எப்போதும் தியான நிலையிலேயே இருப்பவர். தூக்கத்தை வென்றவர். தூக்கத்தினால் கிடைக்கக்கூடிய ஓய்வை விட மனம் ஒருமுனைப்படுத்தப்பட்டு தியானம் செய்யும் போது அதிக அளவு ஓய்வு கிடைத்து விடுகிறது. 20வது நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் ஸ்ரீ கோபாலகிருஷ்ண பாகவத சுவாமி என்ற ஒரு மகான் இருந்தார்கள். அவர்கள் வருஷம் முழுவதும் பகல் இரவு என்று நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டே இருப்பார்கள். மெய்மறந்து பூரணமாக உள்ளத்தை பகவானிடம் அர்ப்பணித்து தூக்கம் சிறிதளவும் இல்லாமல் பஜனை செய்வார்கள். சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல் நாடெங்கும் நாம பிரச்சாரம் செய்தார்கள். ஒரே ஒரு வேளைதான் ஆகாரம், அதுவும் மிதமாக எடுத்துக்கொள்வார்கள். பகவானிடம் லயித்திருந்ததால் அவரிடம் எந்த நேரத்திலும் சோர்வு என்பதே கண்டதில்லை. அவர்கள் 12 ஆண்டுகள் சென்னை அகில இந்திய சமாஜத்தில் அடிக்கடி நாம சங்கீர்த்தனம் நிகழ்த்தினார்கள். பாபா உணவு உறக்கம் பற்றிய சிந்தையே இல்லாமல் பக்தர்களின் நலனை பேணி வந்தார். அவருடைய முதன்மை பிரச்சாரக நரசிம்ம சுவாமிஜி அவர்களும் அவ்வாறே உணவு உறக்கம் சுற்றி திரிய சிந்தியாமல் காவி அணியாத துறவியாக இருந்து இன்று உலகம் முழுவதும் சாயி பக்தி பரவ வித்திட்டார்கள். ஸ்லோகம் 776. ஓம் யுகாந்தர சரித்திர விதே நமகே.
கடந்த பல யுகங்களின் சரித்திரத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம். சீரடியில் நடந்த ஒரு திருடு சம்பந்தமாக பாபாவை விசாரிக்க துவாரகமாய்க்கு ஒரு கமிஷன் வந்தது. பாபாவை விசாரிக்க வந்த நீதிபதி தங்கள் பெயர் என்ன என்று கேட்க, பாபா சாய் பாபா என்று அழைக்கின்றனர் என பதிலளித்தார். தந்தையின் பெயர்? அதுவும் சாய் பாபா. இனம் குலம் ஆண்டவன். வயது லட்சக்கணக்கான ஆண்டுகள் என பதிலளித்தார் பாபா. இந்த யோகத்தை நான் சூரியனுக்கு சொன்னேன். சூரியன் வைவஸ்த மனுவுக்கும் மனு தன் மகன் இஸ்வாகுவுக்கும் எடுத்துரைத்தார் என ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம் கூறினார். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருந்தது திரேதாயுகம், வைவஸ்தவத மனு கிருதயுகம், அதாவது 2 யுகங்களுக்கு முன்னால். அர்ஜுனனுக்கு தலை சுற்றியது. கிருஷ்ணன் எப்படி மனுவிடம் கூறியிருக்க முடியும்? அர்ஜுனா, நீயும் நானும் இதற்கு முன் பல பிறவிகள் எடுத்திருக்கிறோம். நான் அதை அறிவேன், நீ அறிய மாட்டாய் என ஸ்ரீகிருஷ்ணர் விளக்கினார். 72 ஜென்மங்கள், லட்சம் ஆண்டுகள் என்றெல்லாம் பாபா பேசுகிறார். பாபாவும் கிருஷ்ணனைப் போலவே நீங்களும் நானும் இதற்கு முன் பல பிறவிகள் எடுத்திருக்கிறோம். அவற்றை நான் அறிவேன், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என கூறுகிறார். பாபா பல அவதாரங்கள் பற்றி பேசுவார் என அப்துல் கூறுகிறார். ஸ்லோகம் 777. ஓம் யோக சக்தி ஜித ஸ்வப்னாய நமக. யோகத்தின் சக்தியால் தூக்கத்தை வென்றவருக்கு நமஸ்காரம். ஒரு சமயம் அன்னை பார்வதி தேவி சிவபெருமானுடைய இரு கண்களையும் தமது கையால் மூடினாள். அந்த ஒரு கணம் உலகமே ஸ்தம்பித்து நின்றுவிட்டது. ஈஸ்வரன் கண் மூடினால் எங்கும் இருள்தான். யோகத்தின் பயனாக பல ஞானிகள், சித்தர்கள் ஈஸ்வர தன்மையை பெற்று விடுகிறார்கள். அவர்கள் இதயங்களிலேயே ஒவ்வொரு இதயத்திலும் பரமாத்மா வியாபித்திருக்கிறார். அவர்களுக்கு உறக்கம் கிடையாது. ஸ்ரீ சாய்பாபா ஒரு சமர்த்த சத்குரு, யோகிகளில் தலை சிறந்தவர். அவர் உடலுடன் சீரடியில் தங்கியதே மனித குலத்திற்கு நலன்கள் பல அளித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பது. அவரை அண்டிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொருவரையும் எப்போதும் விழித்திருந்து கண்காணித்து ஆபத்து எதுவும் நேராமல் பாதுகாத்து வந்தார். தமது யோக சக்தியால் தூக்கத்தை வென்று எப்போதும் ஞான நிலையில் இருந்ததால் தான் பாபாவிற்கு இது சாத்தியமாயிற்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.